Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன சிறப்பான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது சிம்ம ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரம் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி ஆரம்பத்தில் நவக்கிரகங்கள் மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. நம்பிக்கைனா நம்ம ஒன்று சொன்னால் அது இல்லை அப்படின்ற ஒரு இதில் வந்து ஆஸ்ட்ராலேஷனில் இருந்தோம். ஆனால் அப்படி இருந்தது தப்புங்கிறது இப்போ நாம் நிறையவே வந்து அனுபவம் மூலிமா அறிந்திருப்போம். அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச நிறைய கணிப்புகள் நடந்ததுக்கு பிறகு தான் எல்லாருக்குமே நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கையே வந்தது. அதனால் இப்போல்லாம் நவக்கிரகங்களில் நம்மளோட ராசிக்கு அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செயல்படுற அளவுக்கு இப்போ நாம் வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு இதில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குங்கிறது சொல்லிகிட்ருக்கேன். அப்படி இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது பங்குனி மாதம். ஏன்னா பங்குனி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சில சிறப்புகள் வந்து இருக்குது. அந்த பங்குனி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இப்போ நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் இந்த மாதம் வந்து பெற முடியும். அதனால் முழு பலன்களை பெற எப்படி வழிபாடு செய்தால் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம் தான் பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்தில் அமாவாசை தினம் வருவது ரொம்ப விசேஷம். இந்த தினம் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களை எப்படி வழிபாடு செய்வதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் ஆக்சுவலி தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரைக்கு சென்று வேதியர்களை கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். அமாவாசன்று செய்வது மிகவும் நன்மை பயக்கும்.
அதே போல் உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி அன்னைக்கு தர்ப்பணம் தர இயலலை அப்படின்னா அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே கூட முன்னோர்கள் வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அப்புறம் யாசகர்களுக்கு அன்னதானம் வந்து செய்யணும். அப்புறம் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடியவங்க பங்குனி மாத விரதம் இருந்து பக்கத்தில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அம்மன் அனுகிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசிக்காரங்க தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க தமிழ் வருடத்தில் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்துமே தொழில் வியாபாரத்தில் நீங்கும். இப்படி சிறப்புமிக்க பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை நான் சொன்னது போல் செய்தீங்கன்னா பித்ரு சாபம் மற்றும் குலசாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும். அப்புறம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தடை தாமதம் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்பட்ட நிலை என்றென்றும் ஏற்படாமல் இருக்கும். ஸோ பங்குனி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்களிலுமே கோயிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும். மேலும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவியாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மாதத்தில் தெய்வீக வழிபாடு மேலே அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் உங்கள் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். பங்குனி மாதத்தில் சிம்மத்துக்கு கொட்டி கொடுக்குற மாதிரி குருவும் புதனும் அமைஞ்சிருக்காங்க. எண்ணத்தை கொட்டி கொடுக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? பணமழை தாங்க கொடுக்க போகுது. பணமழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. எப்படி பணமழை கொட்ட போகுது, என்ன மாதிரி கொட்ட போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே சிம்மத்தில் பிறந்தவங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதம் முடிவடைந்து பங்குனியானது தொடங்கிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் விரிவாக நாம் வந்து பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் அற்புதமாக சனிக்கிழமை பிறந்துருச்சு. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதமானது குறிப்பிடப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகி குருவாகி மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சியடையக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம் என்று சிறப்பாக அழைக்கப்படுது. அதனால தான் என்னவோ பரவலாக பொது தேர்வு கூட நடைமுறையில் தேர்வு மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் இருக்கிறது. இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம்தான் அமைந்திருக்கு. ஸோ 12வது மாதமாகிய பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய உத்தர பெருவிழா பங்குனியில் சிறப்பாக நடைபெறும். ஸோ விசேஷமான இந்த மாதத்தில் பங்குனியில் தான் ராமநவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதம், தெய்வ மாதம், இந்த மாதிரிலாம் பங்குனி மாதம் அழைக்கப்படுது.
ராமர் சீதாதேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்த பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதம். இது எல்லாமே இந்த பங்குனி மாதம்தான். ஸோ இப்பேற்பட்ட இந்த சிறப்பு மிக்க பங்குனி மாதத்தில் சிம்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு 7வது இடத்துல நின்று சனி பகவான் சேர்ந்து உங்களுக்கு உடல்நல குறைவுகளை கொடுத்து வந்த உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் 8வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் தடைப்பட்ட காரியங்கள், தள்ளி போன விஷயங்கள் இனி விரைவில் உங்களுக்கு முடியும். புதனும் சாதகமாக இருக்கிறதுனால தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்க போகுது. சொத்தை கொடுத்து இருக்கக்கூடிய கடனை அடைக்கக்கூடிய முடிவுக்கு வருவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக வந்து எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். குரு பகவானோடு தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியங்களில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்க முழுக்க சாதகமாக இருக்கிறாரு. அதனால் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த மனைகளில் வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். அப்புறம் அதற்கான முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் சாதகமாக இருக்கும். லோன் வாங்குறது அந்த மாதிரி சொல்கிறேன். அப்புறம் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் வரும். பிறந்த வீட்டு பெருமை, சகோதர சகோதரிகள் குறித்த பெருமையை பேசாமல் இருக்கிறது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது. காரணம், செவ்வாய் சனி பகவான் 7வது இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களை பகைத்து கொள்ளாதீங்க. பகைத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கூட வேலை பார்ப்பவர்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து அரவணைத்து கொண்டு போவது நல்லது. சிலருக்கெல்லாம் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி வரும்போது அதை ஏற்றுக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஜெயித்து காட்ட நரசிம்மரை வணங்கணும். அவரை வணங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஸோ அதனால் இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நரசிம்மரை ஒவ்வொரு நாளும் வணங்கி உங்கள் நாளை வந்து தொடங்குங்க. அப்புறம் மெயினாக கண் பார்வை இல்லாமல் கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கு துவரம் பருப்பை வாங்கி தானமாக அளித்து பாருங்கள். மற்ற தானத்தை விட இந்த துவரம் பருப்பு பங்குனி மாதம் அவங்களுக்கு தானம் செய்கிறது நன்மை தரும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்படுது. அதனால் தயவு செய்து அந்த மாதிரி தானம் பண்ணுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பங்குனி மாதம் என்ன மாதிரி கொட்ட போகுது அப்படிங்கிற பலன்களை தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் பார்த்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.